الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஃபஜ்ருடைய தொழில் இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவிலிருந்து சூரத்துல் பக்ராவுடைய 20வது வசனம் வரை தன்னை பற்றி முதலாவதாக சூரத்துல் பக்ராவிலே எப்படி ஒரு அடியான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தான் யார் என்பதையும் சூரத்துல் ஃபாத்திஹாவிலே சொல்லிவிட்டு, அதற்கடுத்து இந்த திருமறை, இந்த குர்ஆன் சந்தேகமற்றது என்பதை சொல்லிவிட்டு, அதற்கடுத்து இந்த திருமறையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கிற செய்திகளை சொல்லி முடித்துவிட்டு, இதை ஏற்றுக்கொள்ளாதவருடைய உள்ளங்கள் முத்திரையிடப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியையும், அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள் என்கிற அந்த இறை நிராகரிப்பாளருடைய உள்ளங்களை பற்றிய செய்திகளை எல்லாம் சொல்லிவிட்டு, மூன்றாவதாக நயவஞ்சகர்களை பற்றி என்ன சொல்ல சொன்னால் அல்லாஹ் தொடர்ந்து பேசிக்கொண்டே வந்தான் என்பதை நாம் பார்ப்போம். சூரத்துல் பக்ராவில் 20வது வசனத்தில் அல்லாஹ் ஏகத்துவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். தௌஹீத் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் அந்த 20வது வசனத்திலிருந்து பேச ஆரம்பிக்கிறான் என்பதை நாம் சூரத்துல் பக்ராவுடைய 20வது வசனத்தை போனோம்னா பார்க்க முடியும். நாம அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹன் நாசு உஅ்புது ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். 21வது வசனம், 21வது வசனத்திலே அல்லாஹ் பேசுறான். மனிதர்களே, பொதுவாக ஒட்டுமொத்த ஜனங்களையும் அழைத்து பேசுகின்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அழைத்து பேசுகின்றான். அவர்கள் யூதர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், இணை வைப்பாளர்களாக இருக்கலாம், நெருப்பு வணங்கிகளாக இருக்கலாம். இப்படி எந்த கொள்கை உடையவர்களாக இருந்தாலும் சரி, அத்துணை கொள்கை உடையவர்களையும் அத்துணை சித்தாந்தங்களை கொண்டவர்களையும் அழைத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், யா ஐயுஹன்னாஸ், ஜனங்களே, உஅ்புது ரப்பக்கும், உங்களது ரப்பை நீங்கள் வணங்குங்கள். உங்க ரப்பை நீங்க வணங்குங்க. உங்க ரப்பு யாருன்னு சொன்னா அல்லதி ஹலகக்கும், அவன்தான் உங்களை படைத்தான். உங்களை படைச்சது யாரு? அவன்தான் படைச்சான். அப்படிப்பட்ட அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். உங்களை மட்டும் இல்ல, வல்லதீன மின் கபுலிக்கும், உங்களுக்கு முன்னால் இருப்பவர்களையும், அதாவது உங்களது தந்தையையும் உங்களது பாட்டனாரையும் பாட்டனாருடைய தந்தை, இப்படி வம்சாவளியாக வம்சாவளியாக உங்களுக்கு முன்னால் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களையும் படைத்த அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அப்படி நீங்கள் வணங்கினால் லஅல்லக்கும் தத்தக்கும், எல்லா விதமான தீமைகளில் இருந்தும் நீங்கள் விலகி தவிர்ந்து தக்வா என்கிற இரையச்சம் என்கின்ற ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லா விதமான தீமைகளை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளலாம் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா 21வது வசனத்தில் என்ன செய்றான்னு சொன்னா, ரப்பை வணங்குங்கள் அப்படின்னு சொல்ல வருகின்றான். சொல்லிட்டு அந்த ரப்பு யார் அப்படிங்கிற அந்த ஏகத்துவத்தை பற்றி பேச ஆரம்பிக்கின்றான். என்ன சொல்றான் பாருங்க, அல்லதி ஜஅல லகுமுல் அர்ல, உங்களை படைச்சான், உங்களுக்கு முன்னுமானவர்களையும் படைத்தான். படைச்சு அப்படியே விட்டுடாம, படைத்து மனிதர்களை அப்படியே படைத்து விட்டு விடாமல் சொல்றான், அல்லதி ஜஅல லகுமுல் அருள, உங்களுக்கென்று அல்லாஹ் ஒரு பூமியை படைத்து வைத்தான். அந்த பூமி, அதான் அந்த பூமி எப்படி படைச்சான்? ஃபிராஷன், அதை அப்படியே விரித்து வைத்தான். அப்படியே அந்த பூமி என்ன பண்ணான்னு சொன்னா அதை விரித்து வைத்தான். அதில் நீங்கள் நடமாடுவதற்கு, அதில் நீங்கள் இல்லங்களை கட்டி கொள்வதற்கு, அதில் உங்களது தொழில்களை பார்ப்பதற்கு, நீங்கள் எல்லா விதமான காரியங்களையும் ஆற்றுவதற்கு ஏற்ற இடமாக அந்த பூமியை அல்லாஹ் விரித்து வைத்தானே, அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். சொல்லிட்டு அடுத்த சொல்றான், வஸ்ஸமா பினாஅன், முகடாக வானத்தை அல்லாஹ் ஆக்கி தந்தான். முகடுகளாக வானத்தை என்ன பண்ணான்னு சொன்னா அல்லாஹ் ஆக்கினானே, உங்களுக்காக வேண்டித்தான் அந்த முகடுகளாக அந்த வானங்களை ஆக்கினான். அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள். அது மட்டும் இல்ல, அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், பூமியில நீங்க இப்ப வந்துட்டீங்க, உங்களுக்கு உணவு வேண்டும் அல்லவா? பாரு, விரித்து வைக்கப்பட்டு இருக்கிற இந்த பூமியிலே நீங்கள் இருக்கிறீர்கள், இங்கே உங்களுக்கு பசி என்கிற ஒரு உணர்வை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த பசியை போக்கிக் கொள்வதற்கான வழிவகைகளையும் நான் செய்ய வேண்டும் அல்லவா? அந்த அடிப்படையிலே அன்சல மினஸ் ஸமாஇ, வானத்திலிருந்து நான் தண்ணீரை இறக்குகின்றேன், மழையை நான் பொழியச் செய்கின்றேன். பொழியச் செய்து ஃபஅஹ்ரஜ பிஹி மின ஸமராத்தி ரிஸ்கன், ஃபஅஹ்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும், பொழிந்த அந்த நீரிலிருந்து பூமியிலே முளைக்கச் செய்து, பூமியில் உள்ள செடி கொடிகளை தாவரங்களை எல்லாம் அப்படியே முளைக்கச் செய்து, அதிலே கனி வர்க்கங்களை எல்லாம் வரச் செய்து, அதை உங்களுக்கு தானிய வர்க்கங்களை எல்லாம் தானியத்தை எல்லாம் அதிலிருந்து வரச் செய்து அதை உங்களுக்கு ரிசுக்காக உணவாக ஆக்கி கொடுத்தானே அந்த ரப்பை நீங்கள் வணங்குங்கள் சொல்லிட்டு அடுத்து சொல்றான், ஃபலா தஜ்அலு லில்லாஹி அந்தாதன் வ அன்தும் தஅலமூன். எனவே நீங்கள் அந்த அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக ஆக்காதீர்கள். இங்கதான் ஏகத்துவத்தை அல்லாஹ் பேசுறான். இது வரைக்கும் இந்த வசனத்துல எப்படி வணங்கணும், ஏன் வணங்கணும் அப்படிங்கிற காரணமெல்லாம் சொல்லிட்டு இப்ப சொல்றான், ஃபலா தஜ்அலு லில்லாஹி, அந்த அல்லாஹ்வுக்கு, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வுக்கு அந்தாதன் எதையும் நீங்கள் இணையாக நீங்கள் கொண்டு வர வேண்டாம். வ அன்தும் தஅலமூன், அல்லாஹ் உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான், பகுத்தறிவு என்கிற ஒரு அறிவை உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த அறிவின் மூலமாக பகுத்து நீங்கள் பார்க்க முடியும், பகுத்து நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். எனவே அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிற நீங்கள், தெரிந்திருக்கிற நீங்கள், அறிந்த நிலையிலேயே, தெரிந்து கொண்டிருக்கிற நிலையிலேயே நீங்கள் உங்களை படைத்த, உங்களுக்கு உணவு கொடுத்த, உங்களது மூதாதையர்களை படைத்த, அவர்களுக்கு உணவு கொடுத்த, நீங்கள் வாழ்வதற்கு ஏற்ற பூமியை விரித்து வைத்து உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த ரப்பை எல்லாத்தையும் நீங்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நீ அறிந்திருக்கிற நீங்கள் ரப்புக்கு இணை வைக்காதீர்கள் என்று சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே ஏகத்துவத்தை பற்றி பேசுகிறான் என்பதை நாம் இங்கே பார்க்க முடியாது. இந்த வசனத்தை பற்றி நிறைய இன்னும் விளக்கங்களை சொல்ல முடியும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தினங்களிலே, வருகின்ற நாட்களில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த ரெண்டு வசனங்களுக்கான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாம் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா படைத்த ரப்பை ரப்பென்று விளங்கி அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நாம் நடப்பதற்கும் வல்ல ரஹ்மான் நமக்கு நல்ல வாய்ப்புகளை, நம்முடைய அறிவுக்கு நல்ல சிந்தனைகளையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.